السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل لربك وانحر. وأيضا قال الله تعالى في مكان آخر: لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الأعمال في الأشهر الأولى أفضل من جهاد في سبيلي. قالوا: يا رسول الله، الجهاد في سبيلي؟ قال رسول الله صلى الله عليه وسلم: نعم، ولا جهاد في سبيلي. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் ஒன்றாம் நின்று நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும், எல்லா நிஅமத்துகளையும், எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் அல்லாஹ் நாடினால் இறைவனுக்கு பிரியமான இந்த துல்ஹஜ் மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா இந்த துல்ஹஜினுடைய மாதம் குறித்து குர்ஆனில் சொல்லுகின்ற பொழுது, இன் அத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷரன் ஃபி கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த்.
அல்லாஹ் தஆலா எப்போ இந்த பூமியையும் வானத்தையும் படைத்தானோ அப்பொழுதிலிருந்தே அல்லாஹு தாலாவிடத்தில் காலத்தினுடைய எண்ணிக்கை என்பது 12 மாதங்களாக இருந்தது. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதிலே 4 மாதங்களை அல்லாஹு தாலா புனிதப்படுத்தி வைத்திருக்கின்றான். ஃபலா தலிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், அந்த மாதங்களில் நீங்கள் உங்களுக்கு அநீதம் இழைத்து பாவமான காரியங்களில் ஈடுபடாதீர்கள் என்று அல்லாஹு தாலா ஒரு 4 மாதங்களை ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க மாதம் என்பதாக குர்ஆனில் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். அதில் ஒன்று தான் நாம் அடைய இருக்கின்ற இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதம். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதம் குறித்து சொல்லுகின்ற பொழுது, இன்ன தஹர் கத் இஸ்ததார, காலம் என்பது எப்படி ஆரம்பித்ததோ அப்படியே காலம் மீண்டும் திரும்புகின்றது. காலம் எப்பொழுது காலம் என்கின்ற அந்த விஷயம் ஆரம்பமானதிலிருந்து அல்லாஹ் தாலா 12 மாதங்களாக காலத்தை அல்லாஹ் தாலா வகுத்து வைத்திருக்கின்றான். அந்த 12 மாதங்களில் 4 மாதங்களை அல்லாஹ் தாலா புனிதமிக்கவைகளாக அல்லாஹ் தாலா மாற்றி இருக்கின்றான். ஃபலா தல்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், எனவே இந்த 4 மாதங்களில் நீங்கள் உங்களுக்கு அநீதம் விளைத்து பாவமான காரியங்களில் ஈடுபடாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா மாற்றி அமைத்த விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸில் நாம பார்க்க முடிகிறது. அப்ப நாம் அடையவிருக்கின்ற இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதம் என்பது வெறும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்தோ அல்லது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் இருந்தோ இது புனிதமாக்கப்பட்ட காலம் அல்ல. எப்பொழுது அல்லாஹ் தஆலா வானம் பூமியை ரப்புல் ஆலமீன் படைத்தானோ அப்பொழுதிலிருந்தே இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதம் அல்லாஹ் தஆலாவிடத்தில் புனிதமிக்க மாதமாக இருக்கின்றது. குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், ஃபஜ்ர் அந்த வேளையின் மீதும் சத்தியமாக, மீண்டும் 10 நாட்களின் மீதும் சத்தியமாக, 10 இரவுகளின் மீதும் சத்தியமாக என்று அல்லாஹ் தஆலா ஒரு 10 இரவுகளை குர்ஆனில் ரப்புல் ஆலமீன் சத்தியமிட்டு கூறுவான். பொதுவா எங்கெங்கெல்லாம் அல்லாஹ் தஆலா எந்தெந்த பொருட்களின் மீதெல்லாம் அல்லாஹ் தஆலா சத்தியம் என்று கூறுகின்றானோ அந்த பொருள் அல்லது அந்த காலம் அந்த இடத்திற்கு நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ஒரு அந்தஸ்தையும் ஒரு கண்ணியத்தையும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். அந்த வகையில் ஃபஜ்ரினுடைய வேளையின் மீது ரப்புல் ஆலமீன் சத்தியம் என்று கூறுகின்றான். நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான், இந்த உம்மத்தினுடைய ஒட்டுமொத்த பரக்கத்தும் எங்க இருக்குன்னா ஃபஜ்ரினுடைய வேளையில் தான் இருக்கின்றது. அதே போன்று அடுத்து அல்லாஹ் தஆலா சத்தியம் உள்ளது வலயாலின் அஷ்ர், ஒரு 10 இரவுகளின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அந்த வசனங்களுக்கு விளக்கம் எழுதுகின்ற இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா போன்ற சஹாபிகள் எல்லாம் சொல்லுகின்ற பொழுது அந்த 10 இரவுகள் என்பது துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 இரவுகள். அந்த இரவுகளில் நீங்கள் இபாதத்துகளால் உயிர்ப்பிக்க வேண்டும் என்று அந்த வசனங்களுக்கு விளக்கம் சொல்வதை நாம் பார்க்க முடிகின்றது.
ஏன் அல்லாஹ் தஆலா இந்த 10 துல்ஹஜ்ஜினுடைய 10 நாட்களுக்கு ரப்புல் ஆலமீன் சிறப்பை கொடுக்க வேண்டும்? அதுக்கும் விளக்கம் இருக்கு. லிஜித்திமாஇ உம்மஹாத்தில் இபாதா, எந்தெந்த இபாதத்துகள் எல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் முக்கியமான இபாதத்துகளாக இருக்கின்றதோ அந்த ஒட்டுமொத்த இபாதத்துகளையும் உள்ளடக்கிய நாட்கள் இந்த துல்ஹஜ்ஜினுடைய 10 நாட்கள். தொழுகை இந்த 10 நாட்களில் அமலாக செய்யப்படுகின்றது. நோன்பு அரஃபாவினுடைய நாளில் இந்த நோன்பை நாம் பிடிக்கின்றோம். அதே போன்று ஹஜ்ஜினுடைய அமல்கள் இந்த நாட்களில் தான் நிறைவேற்றப்படுகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்புப்படுத்தி சொன்ன குர்பானி என்று சொல்லக்கூடிய சிறப்பான அமல்களும் இந்த 10 நாட்களில் தான் நிறைவேற்றப்படுகின்றது. மற்ற நாட்களில் நாம நோன்பு வச்சிடலாம், குர்பானி கொடுப்பது என்பது சிரமம். அதே போன்று மற்ற நாட்களில் எல்லா விஷயங்களையும் செய்து விடலாம். ஆனால் ஹஜ்ஜினுடைய அந்த கிரியைகள் முழுக்க முழுக்க இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களில் மட்டுமே நம்மால் செய்ய இயலும். அப்ப அல்லாஹ் தஆலா இந்த துல்ஹஜ்ஜினுடைய 10 நாட்களை சிறப்புப்படுத்தியதற்கு காரணம் எல்லா இபாதத்துகளும் ஒருங்கே ஒன்றாக அமையப்பெற்ற நாட்கள் இந்த துல்ஹஜ்ஜினுடைய 10 நாட்கள். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது மற்ற நாட்களில் அமல் செய்வதை விட இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களில் அமல் செய்வது அல்லாஹ் தஆலாவிடத்தில் சிறந்தது. எந்த அளவிற்கு என்றால் இறைவனுடைய பாதையில் சென்று போர் செய்வதை விட இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களில் அமல் செய்வது சிறந்தது. சஹாபாக்கள் சந்தேகத்தோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு கேள்வி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், வலல் ஜிஹாது ஃபீ சபீலி, அல்லாஹ் தஆலாவினுடைய பாதையில் சென்று போர் செய்வதை விட இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல் சிறந்ததா என்று கேள்வி கேட்டதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆம், அல்லாஹ் தஆலாவினுடைய பாதையில் சென்று போர் செய்வதை விட இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் தஆலாவிடத்தில் மிக சிறப்பு இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயங்களை நாம் பார்க்க முடிகின்றது. அதனால மற்ற சஹாபிகள் எல்லா சஹாபிகளும் மற்ற நாட்கள்ல அமல் செய்யறதை விட இந்த நாட்கள்ல இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்கள்ல அதிகமாக அமல் செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதே மாதிரி சஅத் ரலியல்லாஹு தஆலா முக்கியமான சஹாபிகள் எல்லோரும் மற்ற நாட்களில் ரமலானுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுத்து இரவுகளை உயிர்ப்பிப்பார்களோ அதே போன்று இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களை இபாதத்துகளால் உயிர்ப்பித்ததாக நாம் வரலாறுகள்ல பார்க்கிறோம். இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் தஆலாவிடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை ரப்புல் ஆலமீன் நமக்கு தர காத்திருக்கின்றார். அதிகமாக அமல் செய்யணும். ஹதீசுகள்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துல்ஹஜ்ஜினுடைய அந்த 9 நாட்கள் நோன்பு வைப்பார்கள். பிறை 1லிருந்து 9 வரைக்கும் அரஃபானுடைய அந்த நாள் வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 9 நாட்கள் நோன்பு வைத்ததாக எல்லாம் ஹதீசுகள்ல வருது. அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நாட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அமல் செய்திருக்கின்றார்கள்.
வரக்கூடிய இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களை அமல்களினால் உயிர்ப்பிக்க வேண்டும். இங்கே செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் தஆலா ஜிஹாதினுடைய அந்தஸ்தை ரப்புல் ஆலமீன் தருகின்றான். அல்லாஹ்வினுடைய பாதையிலே சென்று போர் செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அப்படி கிடைக்காத வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் அந்த அந்தஸ்தையும் அந்த நன்மைகளையும் அல்லாஹ் தஆலா இந்த 10 நாட்களை நமக்கு கொடுத்து இந்த நாட்களை அமல் செய்வதன் மூலமாக அந்த அந்தஸ்துகளை அடைந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்ற வெகுமதியாக இந்த நாளை நாம் பார்க்க வேண்டும். இந்த நாட்களில் எத்தனையோ அமல் செய்யணும். அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைக்கிறோம். ஹதீசுகளில் வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது, இந்த 10 நாட்களில் ஒரு ஆதமனுடைய மகன் செய்யக்கூடிய அமல்களில் சிறந்த அமல் என்னன்னு சொன்னா குர்பானி. போன ஜும்மாவில் குர்பானுடைய பிராணிகள் சம்பந்தமாக ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். ஏன்னா இன்னைக்கு சமூகத்தில் குர்பானியினுடைய தெளிவுகள், குர்பானி குறித்த சட்ட திட்டங்கள், குர்பானியினுடைய அந்த சந்தேகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சமுதாயம் மிகவும் குழம்பி போயிருக்கின்றது. ஹதீசுகள்ல கிதாபுகள்ல வருது, குர்பானி நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் அந்த குர்பானியினுடைய சட்டங்கள் என்ன, எப்படி ஒழு தொழுகை மற்ற அமல்களுக்கெல்லாம் ஃபர்லு சுன்னத்து மக்ரூஹ் என்று தனித்தனியாக அமல்கள் இருக்கின்றதோ அதே போன்று குர்பானிக்கென்றும் இதுவெல்லாம் ஃபர்லு, இதுவெல்லாம் சுன்னத், இதுவெல்லாம் மக்ரூஹ், இதுவெல்லாம் ஹராம் என்பதாக மார்க்க சட்ட திட்டங்கள் இருக்குது. அந்த ஃபர்ல் என்ன, சுன்னத் என்ன, அதனுடைய மக்ரூஹ் என்ன, குர்பானி கொடுக்கின்ற பொழுது நாம் தவிர்த்து கொள்ள வேண்டிய ஹராமான விஷயங்கள் என்ன, எப்படிப்பட்ட குர்பானி பிராணி, குர்பானி பிராணியினுடைய சட்டத்திட்டங்கள் முழுமையாக தெரிந்து அந்த குர்பானியை நிறைவேற்றுகின்ற பொழுதுதான் அல்லாஹ் சொன்ன அந்த தக்குவா என்பது நம்முடைய உள்ளத்துல வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது ஹதீஸுகள்ல நீங்க குர்பானி கொடுங்க, உலுஹியாவினுடைய சிறப்புகள் குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக் கொண்டிருந்த பொழுது சஹாபாக்கள் கேட்டாங்க, வமாலனா ஃபி ஹாதிஹி யா ரசூலல்லாஹ், நீங்க உலுஹியா கொடுக்க சொல்றீங்க, இந்த உலுஹியா என்று சொல்லக்கூடிய குர்பானியில் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹாதா சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இது உங்க தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சுன்னத். பிகுல்லி ஷஅரத்தின் ஹசனா, நீங்கள் கொடுக்கக்கூடிய குர்பானி பிராணியில் எந்த அளவிற்கு முடி இருக்கின்றதோ ஒவ்வொரு முடிக்கும் பகரமாக அல்லாஹ் தஆலா ஒரு நன்மையை உங்களுக்கு வழங்குகிறான் அப்படின்னு நாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய நாள்ல ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுப்பதற்கு முன்னால ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களை கூப்பிடுறாங்க, கும் ஃபாத்திமா, ஃபாத்திமாவே இங்க வாங்க, குமி இந்த லஹாயா, உங்க குர்பானி பிராணி பக்கத்துல போய் நீங்க நில்லுங்க. ஏன்னா ஃபஇன்ன தம்ம, அந்த குர்பானி பிராணி அறுக்கின்ற பொழுது அந்த பிராணியினுடைய ஒரு சொட்டு ரத்தம் பூமியில் படுவதற்கு முன்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவம், உங்களுடைய ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களை பார்த்து சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த குர்பானி பிராணியினுடைய ஒரு சொட்டு ரத்தம் பூமியிலே விழுவதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுகின்றார்.
அப்படியே தொடர்ச்சியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த பிராணி இது 70 மடங்காக நாளைக்கு கியாமத்து நாளில் உங்களுக்கு முன்னால் வந்து நிற்கும். அப்படியே அந்த பிராணி கொண்டு வரப்பட்டு உங்களுடைய நன்மையினுடைய அந்த தராசில் எடைக்காக வேண்டி சேர்க்கப்படும் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இதை பார்த்துட்டு இருந்த சஹாபாக்கள் எல்லாரும் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஹாதிஹி ஹாசதி ஆலி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த சம்பவங்கள்லாம் சொல்றீங்களே, இந்த நன்மைகள்லாம் சொல்றீங்களே, இந்த மாதிரி பாவம் மன்னிக்கப்படும், 70 மடங்கு கொண்டு வந்து நன்மையினுடைய தராசுல வைக்கப்படும்னு, இது வெறும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய குடும்பத்தினருக்கு மட்டுமா அல்லது குர்பானி கொடுக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் இந்த சிறப்பா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது லி ஆலி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது முஹம்மது ஆகிய என்னுடைய குடும்பத்தாருக்கும் வஆமத்தல் லின்னாஸ், குர்பானி கொடுக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் அல்லாஹ் தஆலா இந்த சிறப்பை வழங்குகிறான் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப குர்பானி உலகத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள், நாம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்பதையும் தாண்டி நாளைக்கு மறுமையில அதனுடைய அந்தஸ்தை விளங்கி நாம் இந்த குர்பானி என்று சொல்லக்கூடிய அமல்களை நாம் நிறைவேற்ற வேண்டும். அந்திமு லஹாயாக்கும், உங்களுடைய குர்பானி பிராணியை நீங்கள் திடகாத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஃபைன்னஹான சுராத்தி மதாயாக்கும், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் எவ்வளவு மென்மையான பாலம், அந்த பாலத்தில் நீங்கள் எளிமையாக கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய குர்பானி பிராணியை நீங்கள் பத்திரமாக மிகவும் திடகாத்திரமாக நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த குர்பானியினுடைய முக்கியத்துவத்தை நாம உணரணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல நாட்களாக சாப்பிடாமல் பட்டினி கிடந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில போர்களில் வயிற்றில் கல்லை கட்டி கொண்டு போர் செய்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளில் மதீனாவில் இருந்த 10 ஆண்டு கால அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்த அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நாட்களாக சாப்பிடாமல் பட்டினியில் கிடந்தாலும் குர்பானி என்று வருகின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் வாழ்ந்த 10 ஆண்டு காலமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுத்திருக்கின்றார்கள். அப்ப எந்த அளவிற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குர்பானியினுடைய முக்கியத்துவத்தை இந்த சமூகத்திற்கு உணர்த்திருப்பாங்க. எந்த ஒரு கட்டத்திலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையும் வெறுத்தது கிடையாது, யாரையும் ஒதுக்கியது கிடையாது. அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மல்லம் மன் வஜத சஆத்தன், ஒரு ஆளுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது, அவரால் குர்பானின்னு சொல்லக்கூடிய அமலை அவரால் நிறைவேற்ற முடியும், இருந்தும் பலம் எஃபால் அவர் செய்யல அப்படின்னு சொன்னா ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, அவர் நம்முடைய தொழுமிடத்திற்கு வரக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு இடத்திலும் யாரையும் வெறுக்காத ஒதுக்காத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசதி வாய்ப்பு இருந்தும் குர்பானி கொடுக்காதவர் நம்முடைய தொழுமிடத்திற்கு வரக்கூடாது என்று சொல்கிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானியினுடைய முக்கியத்துவத்தை இந்த சமூகத்திற்கு சொல்லிக் கொடுத்திருப்பார்கள்.
அதன் மூலமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சில சிரமங்களை காரணம் காட்டி இந்த அமலை என்ன செஞ்சிடும் சொன்னா அப்படியே விட்டுறோம். குர்பானி பிராணம் அதுக்கு ஆளை வச்சு உரிச்சி இறைச்சியை பங்கு வச்சு இப்படிப்பட்ட ஒரு சில சிரமங்களின் காரணங்களாக ஏராளமான மக்கள் வசதி வாய்ப்பு இருந்தும் குர்பானி கொடுக்காதவர்களாக சமூகத்தில் இருப்பது கவலைக்குரிய விஷயம். எல்லாரும் வசதி வாய்ப்புள்ள அனைவரும் முடிந்த அளவிற்கு குர்பானி கொடுப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதில் இந்த கூட்டு குர்பானி அப்படின்னு வருகின்ற பொழுது இது அதிகபட்சமாக ஒரு பிராணியில மாடு அல்லது ஒட்டகத்துல 7 பேர் சேர்ந்து கொள்ளலாம். இது குறைந்த நபர்களும் சேர்ந்து கொள்ளலாம். ஆனால் அதிகபட்சமான பார்க்கும் பொழுது 7 நபர்கள் சேர்ந்து கொள்ளலாம். அதே போன்று அந்த கூட்டு குர்பானி அப்படின்னு வருகின்ற பொழுது ஹதீசுகள்ல வருது, 7 பேரினுடைய நீயத்தும் ஒழுங்காக இருக்க வேண்டும். 6 பேர் நீயத்து ஒழுங்காக இருந்து ஒருத்தர் மட்டும் இறைச்சிக்காக அல்லது அதை அப்படியே வித்துடலாம் அல்லது வேறு சில விஷயங்களுக்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு அந்த 7 பேர்ல ஒரு நபரினுடைய நீயத்து மாறுபட்டாலும் அந்த கூட்டு குர்பானி கூடாது. இன்னும் ஹிதாயான்னு சொல்லக்கூடிய ஃபிக்ஹ் புத்தகங்கள்ல, அரபி புத்தகங்கள்ல வரக்கூடிய விஷயம், அந்த 7 நபர்கள்ல ஒரு ஆள் அந்த குர்பானி பிராணிக்காக கொடுக்கக்கூடிய பணம் அந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஹராமான அல்லது வட்டி பணம் போன்ற விஷயங்கள் சேருகின்ற பொழுது அந்த ஒட்டுமொத்த நபர்களுடைய குர்பானி சேராது என்பதாக சரியான காரணம். அப்படி நாம கொடுக்கின்ற பொழுது, செலுத்துகின்ற பொழுது நம்மோடு சேர்ந்திருக்கக்கூடிய எல்லா நபர்களுடைய நீயத்து, அவர்களுடைய பொருளாதாரம் எங்கிருந்து வருகின்றது, எல்லா விஷயங்களையும் பார்த்து தான் இந்த கூட்டு குர்பானி என்று சொல்லக்கூடிய அமல் நிறைவேற்ற வேண்டும். நாம வெறும் பணம் கட்டிட்டோம் அல்லது இறைச்சியை நாம் பங்கு வைத்துட்டோம் என்பதாக வெறும் சடங்காக இந்த அமலை நாம் கடந்து சென்று விடக்கூடாது. அந்த கூட்டு குர்பானின்னு வருகின்ற பொழுது அந்த பிராணி அவர்களுக்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய விஷயம் இன்னும் நிறைய இருக்கு. குர்பானி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நியத்து சரியான முறையில் இருக்க வேண்டும். 7 பேருடைய நியத்தும் அல்லாவிற்காக, அல்லாவினுடைய நெருக்கத்திற்காக இந்த அமலை செய்கிறேன் என்ற நியத்து இருக்க வேண்டும். வெறும் குர்பா பிராணி அதை தாண்டி அறுப்பதற்கென்று ஒரு சில வழிமுறைகள், குர்பானி பிராணியை வளர்ப்பதற்கென்று ஒரு சில சுன்னத்துகள், குர்பானி பிராணியை அதை அறுத்து வளர்ப்பதிலிருந்து குர்பானி கொடுத்ததற்கு பின்னால் இறைச்சியை பங்கு வைத்து தோல் அந்த பிராணி கட்டப்பட்டிருக்கின்ற கயிறு வரைக்கும் ஒரு சில வழிமுறைகளை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. ஹதீஸில் வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபைதா தபஹு ஃபாசினு தபஹ, குறைந்தபட்சம் ஒரு 10 நாளாவது அந்த குர்பானி பிராணி நம்முடன் இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நாளைக்கு குர்பானி கொடுக்கணும், இன்று இரவு தான் நம்முடைய இல்லங்களுக்கு அந்த பிராணி வரக்கூடிய விஷயங்களா இருக்குது. குறைந்தபட்சம் 10 நாட்கள் நம்முடன் அந்த பிராணி இருக்க வேண்டும். அதே போன்று அந்த பிராணிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று ஒரு சில கடமைகள் இருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் பிராணியை வளர்க்கின்ற பொழுது அதற்காக வேண்டி நீங்கள் செய்ய வேண்டிய பணிவிடைகள், கடமைகளை உங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். அறுக்கும் போது ஃபஹ்சினு தபஹ, அறுக்கும் போது நல்ல முறையில் அறுங்கள். ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய குர்பானியை அறுக்கின்ற பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய வழிமுறைகளை பேணி அந்த குர்பானி பிராணியின் மீது இரக்கம் காட்டியவனாக நான் என்னுடைய பிராணியை அறுக்கின்றேன். அறுக்கிறதுல இரக்கம் காட்டுனேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி வந்து சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துர்ஹமு கமா ஆயிரும், நீ எப்படி அந்த பிராணியின் மீது இரக்கம் காட்டினாயோ அதே போன்று அல்லாஹ் தஆலாவும் உன் மீது இரக்கம் காட்டுவான் அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த உயிர் வதை, பலியிடுதல் இதையெல்லாம் தாண்டி உள்ளபூர்வமான அமலாக குர்பானி என்கின்ற சொல்லக்கூடிய ஒரு அமலை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அதனாலதான் ஒரு சஹாபி அந்த குர்பானி பிராணி நிக்க வச்சுட்டு அதுக்கு முன்னாடி கத்தியை தீட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த பாதையை கடந்து செல்லுகிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துரீது அன் துமீதஹா மௌத்தத்தைனி, அதற்கு நீ இரண்டு மரணத்தை கொடுக்க நாடுகிறாயா அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த ஒரு இடத்திலும் பிராணிக்கு தொந்தரவோ அல்லது பிராணிக்கு பயத்தையோ அல்லது பிராணிக்கு ஒரு அச்சத்தையோ மூட்டி இது ஒரு அறுப்பதான அமலாக மார்க்க பார்க்க செல்லாமல் முழுக்க முழுக்க உள்ளத்திலிருந்து செய்யக்கூடிய அமலாக குர்பானியை இஸ்லாமிய மார்க்கம் பார்க்க சொல்லுகின்றது. குர்பானி பிராணிக்கு என்று சில சுன்னத்துகள் இன்னைக்கு சமூகத்துல குர்பானி பிராணியை கொண்டு வந்து ஒரு சில வருடங்களுக்கு முன்னால கேள்விப்பட்ட விஷயம், அதை சண்டையிட்டு அது ரெண்டு போட்டி ரெண்டு ஆடுகளுக்கு மத்தியில சண்டை போட்டுட்டே ஜெயிக்கிற ஆடு அந்த மாதிரி எல்லாம் பேசிக்கொள்ள விஷயம் சமூகத்தில் நிலவுவதாக பார்க்க முடிகின்றது. ஆட்டை கொண்டு வந்து சண்டை போட வைக்கிறாங்க. மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம். குர்பானி பிராணிக்கென்று நாம் கொடுக்கக்கூடிய ஒழுக்கம், அதற்கென்று கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும் போது அவை அடையாளமிடப்பட்ட பிராணிகள், குர்பானி பிராணிகள் என்பது உமையுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ், அது அல்லாஹ்வினுடைய அத்தாட்சி. அந்த அத்தாட்சியை, அந்த பிராணியை எவர் கண்ணியமாக வைத்துக் கொள்கிறார்களோ ஃபஹுவ மின் தக்வல் குலூப், அந்த அப்படி வைக்கின்ற பொழுதுதான் அந்த அமல் உங்களுடைய உள்ளத்தில் தக்வாவை கொண்டு வரும். அந்த தக்வாவின் மூலமாக உங்களுடைய குர்பானி இறைவனிடத்தில் அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு குர்ஆனுடைய வசனங்களுக்கு பின்னால் இருக்கின்ற விளக்கங்களை பார்க்க முடிகின்றது. அந்த பிராணிகள் அல்லாஹ்வால் அடையாளமிடப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்ட பிராணிகள், அவைகளுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும். தெய்வம் பிராணி அறுக்கின்ற பொழுது பிராணி அறுக்கின்ற அந்த விஷயத்துல ஃபர்லு, சுன்னத்து, மக்ரூ, ஹராம் இருக்குது. அறுப்பின் ஃபர்லுகள் இருக்குது. நான்கு விஷயங்கள் அறுப்பினுடைய ஃபர்லுகள். முதல் விஷயம், நாம் அறுக்கின்ற பொழுது முழுக்க முழுக்க எந்த ஒரு உலக ஆதாயத்திற்கோ அல்லது வேறு சில விஷயங்களுக்கோ இல்லாமல் முழுக்க முழுக்க முதலாவதாக ஹாதிஹி லில்லா, இந்த பிராணி முழுக்க முழுக்க நான் அல்லாஹு தஆலாவிற்காக அறுக்கிறேன் என்கின்ற நியத்து இருக்கணும்.
இரண்டாவது, அறுக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். மூணாவது, இது அறுப்பினுடைய ஃபர்லு. மூணாவது, அறுக்கும் பொழுது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அறுக்க வேண்டும். நான்காவதாக ஒரு ஃபர்ல் இருக்கின்றது. அந்த தொண்டை குழியில் செல்லக்கூடிய 4 குழாய்கள், 2 இரத்த குழாய், ஒரு மூச்சு குழாய், ஒரு உணவு குழாய், அந்த 4 குழாய்களும் அறுபடுகின்ற மாதிரி அறுக்கணும். இதெல்லாம் ஃபர்லு. அறுக்கும் பொழுது குர்பானி பிராணியை அறுக்கும் பொழுது நாம் பின்பற்ற வேண்டிய ஃபர்லுகள் இது. சுன்னத்துகள்னு பார்த்தோம்னா ஒரு 7 விஷயங்கள் குர்பானி பிராணியை அறுக்கின்ற பொழுது சுன்னத்தாக இருக்கின்றது. முதல்ல அந்த அறுக்கக்கூடிய கத்தி என்ன செய்யணும்னா கூர்மையாக இருக்க வேண்டும். அந்த அறுக்குவதற்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குர்பானி பிராணி அறுப்பதற்கு முன்னால் தங்களுடைய ஆயுதத்தை, அதாவது கத்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீட்டியதாக ஹதீஸ்கள்ல நாம பார்க்கிறோம். அப்ப குர்பானி பிராணி அறுக்கின்ற அதுக்கு முன்னாடி கூர்மைப்படுத்தக்கூடாது. இந்த பிராணி கண்ணில் படாதவாறு அந்த கத்தியை தீட்ட வேண்டும். இரண்டாவது, அந்த பிராணிக்கு தண்ணீர் புகட்ட வேண்டும், சில உணவுகளை கொடுக்க வேண்டும். குர்பானி பிராணி அறுக்கக்கூடிய பிராணியை தண்ணீர் தாகம் இருக்கக்கூடிய நிலையிலையும் அல்லது பசியோடு இருக்கக்கூடிய நிலையிலும் பிராணியை அறுப்பது என்பது மக்ரூஹ். அப்ப அறுப்பதற்கு முன்னால் கொஞ்சம் தண்ணி, அதற்கான வேண்டிய தீனி போட்டு அறுக்கணும். இரண்டாவது, நம்முடைய வலப்புறத்தில் குர்பானி பிராணியுடைய தலை இருக்க வேண்டும், இடப்புறத்தில் குர்பானி பிராணியுடைய கால் இருந்து அந்த முகம் கிபிலா தோசையை முன்னோக்கியதாக குர்பானி பிராணி இருக்க வேண்டும். இவையெல்லாம் அறுப்பதனுடைய சுன்னத். அதே போன்று 3 கால்கள் கட்டப்பட்டு ஒரு கால் மட்டும் கட்டப்படாமல் இருப்பது குர்பானி அறுப்பதினுடைய சுன்னத். யார் அறுக்கிறாரோ அவர் என்ன செய்யணும்னா கிபிலாவினுடைய திசையை முன்னோக்கி அறுப்பது சுன்னத். அதே போன்று யாருக்காக வேண்டி குர்பானி கொடுக்கப்படுகின்றதோ அவர் அந்த இடத்துல ஹாதிராகணும், அந்த இடத்துல இருக்கணும் அவருக்கு. ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கரங்களால் குர்பானி கொடுத்ததாக பார்க்கின்றோம். குர்பானி கொடுக்க முடியாத சூழ்நிலை வருகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா அந்த கத்தியை எடுத்து அலி ரலியல்லாஹு தஆலா அவருடைய கரத்தில் கொடுத்து அறுக்க சொன்னார்கள். அப்ப யாரு பேரில் யாரு குர்பானி கொடுக்கின்றார்களோ அந்த இடத்தில் அவர் நிற்க வேண்டும். முடிந்த குறைந்தபட்சம் அவர் தன்னுடைய கரத்தால் அறுக்க வேண்டும். அறுக்க முடியாத பொழுது அறுப்பவரிடம் அந்த கத்தியை எடுத்து வந்து செய்யணும்னா கையில கொடுக்கணும். இதுவெல்லாம் அறுப்பினுடைய சுன்னத்து. அதே போன்று அல்லாஹும மின்க, யா அல்லாஹ் உன்னிடத்திலிருந்து வந்தது, வலக்க இது உனக்காக வேண்டி உள்ளது. அல்லாஹும தகப்பல் மின், யா அல்லாஹ் என்னிடத்திலிருந்து நீ ஏற்றுக்கொள். கமா தகப்பல்த மின் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஹலீலுக்கு, உன்னுடைய ஹலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து எப்படி இந்த அமலை நீ ஏற்றுக்கொண்டாயோ அதே போன்று என்னிடத்திலிருந்தும் நீ இந்த அமலை ஏற்றுக்கொள் என்று இந்த துவாவை ஓதுவது அறுப்பினுடைய சுன்னத். ஃபர்லு சுன்னத்துன்னு இருக்குது இந்த குர்பானியுடைய விஷயத்துல. மக்ரூஹ் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது.
முதல் விஷயம், குர்பானி பிராணிக்கு முன்னாடி கத்தியை தீட்டக்கூடாது. இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை நாம தெரிஞ்சுக்கணும். ஒரு குர்பானி பிராணிக்கு முன்னால நாம கத்தியை தீட்டுகின்ற பொழுது, இந்த குர்பானியினுடைய அந்த கத்தியை தீட்டுகின்ற பொழுது அந்த பிராணி பார்க்கும் பொழுது அதுக்கு தெரியும் நம்மளை தான் அறுக்க போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த பிராணியினுடைய பயத்தினால் ரத்த ஓட்டம் என்ன செய்யணும்னா வேகமா இருக்க ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் வேகமாகின்ற பொழுது அறிவியல் விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய விஷயம், ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிராணிக்கு முன்னால கத்தியை தீட்டக்கூடாது என்று ஒரு சுன்னத்தாக நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயத்தினுடைய பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல், அந்த பிராணிக்கு முன்னால நாம கத்தியை தீட்டுகின்ற பொழுது அந்த பிராணி என்ன செய்யணும், பயத்தினால அந்த பிராணிக்கு ரத்த ஓட்டம் வேகமா இருக்கும். எந்த பிராணியில் ரத்த ஓட்டம் வேகமாக இருக்கின்றதோ ஒரு கட்டத்துல அந்த பிராணியினுடைய இறைச்சி விஷமாக மாறுவதற்கு வாய்ப்புள்ளது என்பதனால் அந்த பிராணிக்கு முன்னாடி என்ன செய்யக்கூடாது, கத்தியை தீட்டக்கூடாது. இது அஹசந்தும் தபஹ, நீங்கள் அறுக்கின்ற பொழுது மென்மையான முறையை கையாளுங்கள் அப்படின்னு நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிராணிக்கு முன்னாடி கத்தியை தீட்டுவது மக்ரூஹ். அதே போன்று ஒரு இடங்கள்ல 2-3 பிராணியை நாம குர்பானி கொடுக்கும் பொழுது ஒரு பிராணிக்கு முன்னால் இன்னொரு பிராணியை அறுப்பது மக்ரூஹ். இன்னொரு பிராணி அறுக்கும் போது பார்த்துச்சுன்னா அதுவும் பயந்துரும், அப்ப அதனுடைய ரத்த ஓட்டமும் வேகமாயிரும். அதே போன்று பிராணியை அறுக்கின்ற பொழுது எப்பவுமே கீழ் பாகத்திலிருந்து அறுக்க வேண்டும். குர்பானி பிராணியை மேல் பாகத்திலிருந்து, கழுத்தினுடைய மேல் பகுதியிலிருந்து அறுப்பது மக்ரூஹான விஷயம். அறுப்பினுடைய ஃபர்ல் இருக்குது, அறுப்பினுடைய சுன்னத் இருக்குது, அறுப்பினுடைய மக்ரூஹ் இருக்குது. இதெல்லாம் அடிச்சது மேல அறுப்பதில் ஹராமான விஷயமும் இருக்குது. கிதாபுல வருது, ஹிதாயான்ற ஃபிக்ஹ் கிதாபுல வருது, அறுத்த உடனே உடனே வேக வேகமா என்ன செய்யக்கூடாது, தட்டி தோலை உரிச்சிடக்கூடாது. அதனுடைய உயிர் பிரியும் வரை என்ன சொல்றாங்க, அந்த உயிர் பிரிந்ததினுடைய சூடு ஆறி முழுமையாக அந்த பிராணி குளிர்ச்சி அடைந்ததற்கு பின்னால் தான் என்ன செய்யணும்னா தோலை உரிக்க ஆரம்பிக்கணும். அதற்கு முன்னால் ஆரம்பிப்பது ஹராம் என்பதாக கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. அப்ப முழுக்க முழுக்க அறுத்து உயிர் பிரிந்து அந்த உயிர் பிரிந்த சூடு ஆறி கொஞ்சம் குளிர்ச்சி அடைந்ததற்கு பின்னால் தான் அந்த ஆட்டினுடைய தோலை உரிக்க வேண்டும். அறுத்ததற்கு பின்னால் இறைச்சியை 3 பங்காக வைக்க வேண்டும். நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த 3 பங்கை ஒரு பங்கை சதக்காவாக கொடுக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் இறைச்சியை அல்லது அந்த பிராணியிலிருந்து வரக்கூடிய விஷயத்தை அறுப்பவருக்கு அல்லது உரிப்பவருக்கு நாம் கூலியாக கொடுக்கக்கூடாது. ஹதீஸ்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ஒரு பிராணியை கொடுத்து கயிறோடு கொடுக்குறாங்க. அலியே, இந்த பிராணியை அறுத்து நீங்க குர்பானி கொடுத்து சதக்கா செஞ்சிருங்க. சதக்கா செய்வது எல்லா பொருட்களையும் இந்த கயிறு உட்பட நீங்கள் சதக்கா செய்ய வேண்டும் என்று அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயத்தை நாம் பார்க்க முடிகின்றது. இப்ப முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்காக வேண்டி தியாக உணர்வோடு செய்ய வேண்டிய அமலை அதனுடைய சட்டத்திட்டங்களை தெரிந்து கொண்டு நாம் செய்ய வேண்டும். அதே மாதிரி 7 உறுப்புகள், ரத்தம், ஆண்குறி, பெண்குறி, அதே மாதிரி 2 விதைகள், நீர்ப்பை, கட்டி, கழலை, பித்தப்பை, இந்த உறுப்புகளை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்பதற்கு தடை செய்தார்கள்.
முதன் முதலாக இந்த குர்பானி சம்பந்தப்பட்ட விஷயத்துல உள்ளத்துல ஆழமாக பதிய வைக்க வேண்டும். தக்குவா தான் அல்லாஹு தாலா இந்த குர்பானியுடைய விஷயத்தில் எதிர்பார்ப்பது. சட்டத்திட்டங்களை பேணி இந்த அமல்களை நாம் செய்கின்ற பொழுதுதான் குர்பானி என்கின்ற அமலில் முழுக்க முழுக்க நம்முடைய உள்ளத்திலிருந்து தக்குவா வெளிப்படும். அல்லாஹு தாலா நம்மிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது பிராணியினுடைய இறைச்சி சம்பந்தப்பட்ட எடையையோ அல்லது பிராணியினுடைய அளவையோ அல்லது பிராணிகளினுடைய எண்ணிக்கையோ அல்ல. முழுக்க முழுக்க அல்லாஹ் தாலா இந்த அமலில் எதிர்பார்ப்பது வலாக்கி எனாலுகு தக்குவா மின்கும், உங்களுடைய உள்ளத்தில் இறை அச்சம் எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்காகத்தான் இந்த குர்பானி என்று சொல்லக்கூடிய அமலை அல்லாஹ் தாலா நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். அந்நியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, வரக்கூடிய இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களில் இப்போ இன்னைக்கு பிறை பார்க்க வேண்டும் என்று மகரிப்புள் நாங்கள் பிறை தேடணும். இப்போ யார் குர்பானி கொடுக்கின்றார்களோ இன்றைய மகரிப்பிற்கு முன்னால் என்ன செய்யணும்னு சொன்னால் அவர்கள் முடி அல்லது நகங்களை வெட்டி கொள்ள வேண்டும். இந்த மகரிப்பினுடைய நேரத்தில் பெற ஆரம்பிச்சிருச்சு சொன்னால் யார் குர்பானி கொடுக்கின்றார்களோ அவர் தங்களுடைய முடிகளையும் நகங்களையும் வெட்டக்கூடாது. வரக்கூடிய இந்த 10 நாட்களில் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் முழுக்க முழுக்க அவனுக்காக வேண்டி அதிகமான அமல் செய்து குர்பானி என்று சொல்லக்கூடிய அமலை சரியான முறையில் நிறைவேற்றி இறையச்சமுடைய நல்லடியார்களாக மாறுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.